Praise the Lord. ஆண்டவருடைய பிள்ளைகளே, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய நாமம் மையப்படுவதாக. இந்த நாளில் ஆண்டவர் உங்களோடு கூட பேசி கர்த்தர் உங்களை பலப்படுத்தி கர்த்தர் உங்களை வழி நடத்துவாராக. இந்த நாளில் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவன் 3 நாள் பார்வை இல்லாதவனாய் புசியாமலும் குடியாமலும் இருந்தான். கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே பார்க்கிற 3 நாள் பார்வை இல்லாதவனாய் புசியாமலும் குடியாதவனுமாய் இருந்தான் என்று சொல்லி இங்கே சவுலை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த சவுல் ஆண்டவரை துக்கப்படுத்தி கொண்டிருந்த ஒரு மனுஷன். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பி பல உபத்திரவங்களை கொடுத்து ஜனங்களை துக்கப்படுத்தி ஜனங்களை கலங்கடித்து கொண்டிருந்த ஒரு மனுஷன். இவன் தமஸ்கு என்று சொல்லப்படுகிற ஒரு வீதியில போகும் பொழுது ஆண்டவர் அவனை சந்தித்தார். கர்த்தருடைய பிள்ளைகளை அவனை சந்தித்து அவனோடு கூட கர்த்தர் பேசி அவனோடு கூட கர்த்தர் இடைப்பட்டார். கர்த்தர் பேசின பிறகு அவனுடைய கண்கள் 3 நாட்கள் பார்வை இல்லாமல் புசியாமலும் குடியாமலும் இருந்த நிலைமையில மாறிவிட்டது. பிரியமானவர்களே, சில நேரத்தில் ஆண்டவர் நமக்கு வழியே இல்லாத எல்லாத்தையும் குருடாக்கி போட்டுருவார் பாருங்க. சில நேரங்களில் கர்த்தர் கூட தான் இருப்பார், நல்லா பேசுவார், நல்லா ஆண்டவர் இடைப்படுவார், பல விஷயங்களை சொல்லுவார், எல்லாத்தையும் சொல்லுவார். ஆனால் நமக்கு வழி தெரியாத அளவுக்கு போயிடும், பார்வை இல்லாத அளவுக்கு போயிடும், நம்முடைய கண்ணே குருடாயிடும் பாருங்களேன், என்ன செய்யறதுன்னே தெரியாமல் போயிடும். அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு சில நேரத்தில் நம்ம தள்ளப்பட்டு போயிடுவோம். அப்போ நல்லா கவனிங்க, இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் இருக்கும்போது தான் சவுல் கூட ஆண்டவர் சந்தித்து அவனுடைய கண்களை கர்த்தர் தொட்டார். 3 நாட்கள் பார்வை இல்லாமல் புசியாமலும் குடியாமலும் அவன் கர்த்தருடைய சமத்தில் இருக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டு விட்டது. ஆனால் ஆண்டவர் என்ன செய்தார்? அந்த தமஸ்குவிலே அனனியா என்று சொல்லப்படுகிற ஒரு பிசிஷன் மூலமாக கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்து ஒரு பெரிய விடுதலையை இந்த சவுலுக்கு கர்த்தர் கொடுத்தார். நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை அப்படியே இருக்காதுங்க. ஒரு நாள் 2 நாள் தாங்க, ஒரு மாதம் 2 மாதம் தாங்க. அதுக்கப்புறம் கர்த்தர் அதை தூக்கி வீசிடுவார். உங்கள் பிரச்சனை எவ்வளோ பெருசாக இருந்தாலும் அதை கர்த்தர் தூக்கி ஆண்டவர் விசிறி அடிப்பார். அதான் பைபிள் சொல்லுகிறது, நம்முடைய பாவங்களை எல்லாம் முதுகுக்கு பின்னாடி போட்டுருவார்னு பைபிள் சொல்லுது. நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் கடலின் ஆழத்தில் ஆண்டவர் போட்டுருவார்னு பைபிள் சொல்லுது. ஆகையினால உங்கள் பிரச்சனை இது இப்படியே கடைசி வரைக்கும் இருக்க போகிறோம், இப்படியே நம்ம நாட்கள் முடிய போகுதுன்னு நினைக்காதீங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களை விடுவிப்பாருங்க. உங்கள் பிரச்சனையிலிருந்து கர்த்தர் உங்களை தூக்கி எடுப்பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் அற்புத அடையாளத்தை செய்வாருங்க. ஆவியானவர் ஒரு பெரிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் செய்து உங்கள் பிரச்சனைக்கு ஒரு முடிவை கர்த்தர் கொண்டு வருவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. தைரியமாக இருங்க. கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை விடுதலை கர்த்தர் தந்து உங்கள் வாழ்க்கையில் அற்புத அடையாளத்தை செய்து கர்த்தர் உங்களை மகிழ பண்ணுவார். சரிங்களா? நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணுறேன். உங்கள் பிரச்சனையை கர்த்தர் சீக்கிரத்தில் நீங்கும்படி கர்த்தர் செய்வார். ஜெபிக்கலாமா?
தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நல்ல வேலையில் இந்த பிள்ளைகளுடைய இந்த போராட்டம், இந்த பிரச்சனை, இந்த பாடு, இந்த உபத்திரவம், இந்த கண்ணீர், இந்த கலக்கம் ராக்காலாமாசியா கடந்து போகட்டும் அப்பா, விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஹல்லேலூயா. ராக்காலாமாசியா. எத்தனை நாட்கள் இந்த பாதைகளை இந்த பிள்ளைகள் கடப்பது? ஒரு முடிவு இன்னைக்கு தாங்க ஆண்டவரே. ஒரு அற்புதத்தை இன்னைக்கு நீங்க செய்யுங்கப்பா ஆண்டவரே. சவுல் 3 நாட்கள் கண் தெரியாமல் இருந்தான், அவனை பவுலாய் மாற்றினீர் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை இந்த நாளிலிருந்து ஒரு மாற்றத்துக்குள்ள கர்த்தர் கொண்டு வாங்க, அற்புதங்களை செய்யுங்க. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், ஆசீர்வதியும். 3 மாசமா, 3 நாளா, 3 வருஷமா, அல்லது 30 ஆண்டுகளா ஆண்டவரே ஒரு விடுதலை கர்த்தர் தருவீராக ஆண்டவரே. பிரச்சனைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும், விடுதலை உண்டாகட்டும். ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுங்க, மூடி மறைங்க, நடத்துங்க. கனமகிமைக்கே செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.